அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 773 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணோம்னா 174 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 246. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 894 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 494 382. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசி இருக்கிற மூணு நம்பர் 382 நோட் பண்ணிக்கிறோம். 382. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 247. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 247 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 220 818. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 818 நோட் பண்ணிக்கிறோம். 818. அடுத்து பார்த்தீங்கன்னா 060 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 536 40. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 801. 0 பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 716 094. இதில் கடைசி இருக்க நம்ம 094 நோட் பண்ணிக்கிறோம். 094. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 802. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 802 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 716 988. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 988 நோட் பண்ணிக்கிறோம். 988. அடுத்து பார்த்தீங்கன்னா 716 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 640 104. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 104 நோட் பண்ணிக்கிறோம். 104. அடுத்து பார்த்தீங்கன்னா 368 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 328 992. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 992 நோட் பண்ணிக்கிறோம். 992. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 721. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 721 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 644 574. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 574 நோட் பண்ணிக்கிறோம். 574. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 478. நாலாம் நம்பர் ஏ போர்டுலையும் ஏழாம் நம்பர் பி போர்டுலையும் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 427 332. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 524. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 524 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 524 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 468, 456. இதில் கடைசியில் நம்பர் 456 நோட் பண்ணிக்கிறோம். 456. அடுத்தது பார்த்தீங்கன்னா 212 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 189, 528. இதில் கடைசியில் நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 253, ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 226, 182. இதில் கடைசியில் நம்பர் 282 நோட் பண்ணிக்கிறோம். 182. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 528, ரெண்டாம் நம்பர் பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 472, 032. இதில் கடைசியில் நம்பர் 032 நோட் பண்ணிக்கிறோம். 032. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 939. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 939 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 839, 466. இதில் கடைசிக்கு நம்பர் 466 நோட் பண்ணிக்கிறோம். 466. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 506. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 506 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 452, 364. இதில் கடைசியில் நம்பர் 364 நோட் பண்ணிக்கிறோம். 364. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 993. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 993 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 887, 742. இதில் கடைசியில் நம்பர் 742 நோட் பண்ணிக்கிறோம். 742. அடுத்து பார்த்தீங்கன்னா 038 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 038 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 339, 72. இதில் கடைசியில் மூணு நம்பர் 972 நோட் பண்ணிக்கிறோம். 972. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 751. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணோம்னா 671, 394. இதில் கடைசியாக மூணு நம்பர் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 394. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 654. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 654 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 584 676. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 676 நோட் பண்ணிக்கிறோம். 676. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். 876. ஏழாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 876 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 783 144. இதில் கடைசியில் நம்பர் 144 நோட் பண்ணிக்கிறோம். 144. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 751. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 671 394. இதில் கடைசியில் மூணு நம்பர் 394 நோட் பண்ணிக்கிறோம். 394. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 773. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 691 062. இதில் கடைசியில் மூணு 062 நோட் பண்ணிக்கிறோம். 062. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும். 246. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 894 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 246 பெருக்கல் 894 இதை கால்குலேட் பண்ணோம்னா 219 924. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 924 நோட் பண்ணிக்கிறோம். 924. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 654 876, அதாவது ரிவர்ஸில் போகிற மாதிரி இருந்துச்சு. அதாவது 6 5 4 8 7 6 இந்த மாதிரி இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க 2 4 6. இப்போ நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.